நீங்க தானே கோமதி சங்கர்?
ஆமா.
ஐயோ!
யோ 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 யோ, யார் யா நீ? அட என்ன,
இத்தனை நாள் உங்களை பார்க்கணும் பார்க்கணும் எங்கெங்க அலைஞ்சு ஆளே காணோம்.
அட என்னடா அப்படி?
என் தாத்தா போன வாரம் வந்து கனவுல சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
எங்க தாத்தா உலக புகழ் பெற்ற பெரிய கரகாட்டக்காரரு.
ஆத்தா அப்படியா?
ஆமா. இப்ப யாரோ தஞ்சாவூர்ல கோமதி சங்கர் கோமதி சங்கர்ன்ட்டு புகழ்பெற்ற ஒரு கலைஞர் இருக்காங்க.
ஆமா.
அவங்க போய் குடும்பத்தோட ஆடுறாங்க. நீ அங்க போய் முறையா கத்துக்கடா.
சரி.
ஒப்பனும் குடிகாரன் ஆயிட்டான், அவனுக்கும் எவ்வளவு சொல்லி சொல்லி கொடுத்து கத்துக்கல, நீனாவது கத்துக்கடான்னு சொல்லி என் கனவுல வந்து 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 சொல்லி சொல்லி போயிட்டாரு.
சரி அப்படியா?
ஊரே தேடி வந்து கடைசியில பார்த்தா அந்த ஆலமரத்துக்கு அடியில நீ ஆடிக்கிட்டு நிக்கிற இப்படி.
ஆமா. இந்த Dress யார் வீட்ல இருந்து களவாணி களவாணி எடுத்து வந்தியா?
கலவாணியா? என் தாத்தா ஆதி காலத்துல தைச்சு தைச்சு வச்சது இது.
ஏண்டா உங்க தாத்தா தச்சு வச்சதை என்ன இப்படி தூக்கி இங்க மாட்டி வச்சிருக்கிற?
இது இங்கதான் மாட்ட முடியும்.
அட பேதியில போக, கீழே இறக்கி மாட்டணும்டா.
ஐயோ, கீழே இறக்கணுமா?
அப்படி வைக்கிறது இல்லையா Dress?
கீழே இறக்கலாமா?
உனக்கு Dress போடவே தெரியல. ஏன்னா வரும்போது வந்து கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் Dress போடக்கூடாதா?
ஐயோ ஐயோ, நான் ஆர்வத்துல அப்படியே வந்துட்டேன்.
கீழே
சரி, அந்த சலங்கை கட்டி என் கால்ல மாட்டு.
அரே நீ இன்னும் கத்துக்க ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள ஏன் சலங்கைய கேக்குற?
ஐயோ, என் காலை ஆடி ஆகணும் இப்ப எனக்கு. கரகத்தை கொடுத்துனா அவ ஒரு ஆட்டம்.
கரகத்தை கொடுத்தா நீ ஆடிடுவியா?
ஆமா,
ஏய்யா இதுக்கெல்லாம் பயிற்சி வேணும், சும்மா எல்லாம் ஆட முடியாது.
நான் பயிற்சி எடுக்க தானே வந்திருக்கேன் உங்கள்ட்ட.
அப்ப நீ முறையா கத்துக்கணும்ல.
முறையா என்ன கத்துக்கணும், எப்படி கத்துக்கணும், என்ன?
முறையா வந்த உடனே இப்ப கும்பிட்டல்ல, கும்பிட்டு முடிச்சியா?
மறுபடியும் கும்பிடணுமா?
இல்ல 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 இல்ல, நீ கும்பிட வேணாப்பா.
ஆ ஆ
இந்த கரகத்தை வச்சு நீ ஆடணும்னு ஆசைப்படுற, அவ்வளவுதானே?
ஆமா, நான் கரகாட்டம் முறையா கத்துக்கணும்.
ஆடு. சரி சரி, நீ எப்படி ஆடுறேன்னு நான் பாக்குறேன், சரியா? ஏன்டா இதை கத்துக்கணும்னா தேங்காய் உடைச்சு சூடம் கொளுத்தி சாம்பிராணி கொளுத்தி வச்சு அப்புறமேட்டுக்கு கரக சொம்ப கட்டி அதுக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்து உன் கையில கொடுத்தாதான் நீ கத்துக்க முடியும்.
தீபம் ஏத்தணுமா? நாங்க எடுத்து கொடுக்க கூடாதா?
நீ எப்படி என்ன கத்துக்கவே இல்லை, அதுக்குள்ள எனக்கு எடுத்து கொடுக்குறேங்கிற.
ஐயோ, கரகத்தை சொன்னா என்கிட்ட கரகம் இல்லையே.
அதுதான் நான் தரேன்.
ஐயோ, இந்த கரகத்தை,
சரி பரவாயில்ல, இந்த கரகம் வந்து அழிஞ்சு போற கலையை வந்து நீ கத்துக்கணும்னு ஆசைப்படுறல்ல, அதனால நான் மனசார சொல்றேன், நீ இதை கத்துக்கோ.
ஐயோ ஐயோ, கடவுளே கடவுளே கடவுளே,
பாத்து. சொம்ப கும்ப கீழே போட்ட பயமவனை தொலைச்சு போடுவேன், தொலைச்சு.
உங்க கையாலே கரகத்தை வச்சு விடுங்களா?
மண்டையில வேற மசுறு இல்ல, இது எங்கிட்டு நிக்க போகுது கரகம்?
ஐயோ, எனக்கு நிக்குமா கரகம்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ. ஆ
ஆளு நல்லா இடியா மீன் மாதிரி இருக்காயா. உங்க தாத்தா வந்து கனவுல சொன்னத இப்ப நான் பாக்குறேன்.
ஆ
நட பாப்போம்.
ஆ சாமியா, என்ன தலையிலே நிக்க மாட்டேங்குது?
சாமி கும்பிடுப்பா. ஆமா சரி, நிக்க மாட்டேங்குதா? ஆத்தாடி, மண்டையில முதல்ல முடி இருக்கணுமியா. சரி அது இருந்துட்டு போகுது, இதுதான் நிக்கலல்ல.
ஆ ஆ நான் கரகம் வச்சுட்டே நடக்கிறேனே.
சரி நான் நடக்கிற மாதிரி நடப்பியா? கொண்டா பாப்போம். கரகத்தை வச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு நடக்க கூடாதுடா, கீழே இறக்கி வையி.
ஆ வச்சணுமா?
வை, வச்சுட்டியா?
ஆ வா. ம்
இப்ப என்ன மாதிரி காலை தூக்கு.
காலை தூக்கிட்டியா? வை. காலை திருப்பி தூக்கு. திருப்பி வை. திருப்பி எடு. திருப்பி வை.
சலங்கை இருந்தா நல்லா இருக்கும்.
அதுக்கு நான் என்ன
வெறும் கால்ல இருந்தா சவுண்டே வர மாட்டேங்குது.
ஏன்டா நீ அங்க இருந்து வரும்போது இம்புட்டையும் திருடி எடுத்துட்டு வந்திருக்கல்ல?
நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்கன்னு சொன்னாங்க. தஞ்சாவூர் பக்கத்துல கோமதி சங்கர் இருக்காங்க, அவங்கள்ட்ட போனா எல்லா ஐட்டமும் கிடைக்கும். ஆளு மட்டும் போனா போதும். இது மாதிரி இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
முதல்ல இத கத்துக்கோ. அதுக்கப்புறம் சலங்கை வந்த பிற்பாடு நான் கட்டி விடுறேன், நீ அப்புறம் கத்துக்கோ.
சரி, சொல்லுங்க.
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, ஒண்ணு, ரெண்டு, மூணு.
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு. ஒண்ணு, ரெண்டு, மூணு.
மூணு சொல்லிட்டியா? சுத்து. சுத்திட்டியா? இப்ப தொட்டு கும்பிடு. குமியவே முடியல, இவன் கரகம் கத்துக்கிறானா.
ஐயோ, எங்க தாத்தா ஆசைப்பட்டுட்டாரு.
ஆமா, உங்க ஆமா, ஆமா, வா.
அதை நிறைவேற்றணும்ல. ஆமா, ஆமா.
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
ஒண்ணு, ரெண்டு,
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
இப்படிதான் கத்துக்கணுமா?
இது ஒண்ணாவது பாடம்.
நான் கத்துக்கிறத பாக்கத்தா உன் அழக ரசிக்கத்தா எனக்கு தெரியலையே.
அட கடவுளே.
நீ சிரிக்காம சொல்லி கொடுத்தா நான் அப்படி கத்துக்கிறத பாப்பா.
ஏய்யா, இந்த கலையே சிரிச்சு அழகுபடுத்தி ஆடுறது தானே, இத போய் சிரிக்காம ஆட சொல்றியே.
எனக்கு இப்ப கத்துக்கிற மூடே வரல. இப்ப இந்த ஸ்டெப் சொல்லி கொடுத்தீங்க.
ஆமா.
கரகம் வச்சு எப்படி ஆடுறதுன்னு எனக்கு சொல்லி கொடுங்க.
கரகம் வச்சு ஆடுறதா?
ஆமா.
கரகம் சும்மா நடக்கிறதே உனக்கு தெரியல, இதுல கரகத்தை வேற வச்சு சொல்லி கொடுக்கணுமா?
சரி, நான் கத்துக்கிறேன். தாத்தா ஆசையை நிறைவேற்றணும்ல.
சரி, பாத்துக்கோ. உன்ன மாதிரி நானும் தானே வைக்கிறேன்.
ஆமா. ஆனா உன் மண்டையில நிக்குதா?
எப்படி நிக்குது?
எப்படின்னு தெரியல, அதிசயமா இருக்கு.
அதுக்கு தான் பயிற்சி எடுத்துக்கணுங்கிறது.
சரி, சரி.
வா. ஒண்ணு.
ஒண்ணு.
1,
2, 3, 4, 5, 1, 7, 8, 9, 10.
ஓகேவா? இது ஒண்ணாவது பாடம். ரெண்டாவது பாடம். 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1.
பின்னாடி சொல்லணுமா? நான் முன்னாடி மட்டும் போறதான்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஏய்யா, சொல்லி கொடுக்கறது முன்னாடி போயிட்டு பின்னாடி வந்து திருப்பி சொல்றது இல்லையா?
ஐயோ, நான் போகும்போது தான் ஆடிட்டு போகணும், வரும்போது சும்மா அப்படி வந்துடணும்னு நினைச்சுக்கிட்டேன்.
வரும்போது சும்மா அப்படியே இப்படி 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 வந்துருவாங்களா? அதே மாதிரிதான் பின்னாடி வரணும்.
சரி, இப்ப சொல்லுங்க.
1, 1 2 3.
எனக்கு எனக்கு
1 2 3, 1 2 3. கைய பாரியா. 3.
எனக்கு பரதநாட்டியம் ஆடுற மாதிரி தான் வருது.
1 2 3.
கரகம் கத்துக்கிற மாதிரியே வரல.
இது வந்து நீ அப்படியே ஆடிட்டாலும் தில்லானா மோகனாம்பாவை தோக்கடிச்சிருவ.
பரதநாட்டியம் ஆடுற மாதிரி தான் வருது. ஏன், சிதம்பரத்துல வந்து பாருங்க, நடராஜர் எப்படி ஆடுறாருன்னு.
ஆமா.
அப்படியே காலை தூக்கி அப்படியே.
சரி, நீ அதுக்கு போவாதே. அடுத்தாப்புல மூணாவது ஸ்டெப்புக்கு வா.
மூணாவது ஸ்டெப்.
கொடுத்தா ஒழுங்கா கத்துக்க.
மூணாவது ஸ்டெப்னா எப்படி? கீழே உட்காந்துக்கணுமா?
அப்படி எல்லாம் நீ உட்காரல வேணாம். நீ தான் உட்கார்ந்துட்டே எந்திரிக்க முடியாதே.
ஐயோ.
அது வேணாம்.
அது வேறயா?
அடுத்து மூணாவது ஸ்டெப்.
1 2 3 1 2 3 1 2 3 1 2 3.
காலை பாக்குற, காலை பாக்குற.
நான் எங்கயா நிக்கிறேன், நீ என்ன?
இப்ப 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 காலை பாட்டுங்க.
1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3.
என்னது? ஆ, ஐயோ.
ஐயோ, என் கிறகண்டா.
அதுக்குள்ள மூச்சு எனக்கு இறங்கிது.
ஏடா, உன் தாத்தா சொன்ன இந்த ஆட்டத்தெல்லாம் சொல்லி கொடுக்கல.
தாத்தா ஆசையை நிறைவேற்றணும்.
பாவத்தை எடுக்கிறாரு.
தாத்தா ஆசை எங்க அப்பனும் நிறைவேத்தல, நானாவது நிறைவேற்றணும்ல.
மெண்டலா கண்டலா இருப்பானோ என்னன்னு தெரியலையே.
ஐயோ, உலக புகழ்பெற்ற கோமதி சங்கர்னு சொன்னாங்க, நீங்களே இப்படி என்ன மெண்டல்னா?
அது என்ன சொன்னாங்க? உன்னை பார்த்தா எனக்கு அப்படி தோணலையே, என்னவோ.
எப்படியாவது நீங்க என்ன ஒரு கலைஞனா ஆக்கிடணும், கரகாட்டக்காரனா.
சரி, முடிஞ்ச முயற்சி பண்ணி பாக்குறேன்.
முயற்சி பண்ணால முடிச்சிடணும்.
ஆமா. என்னத்த முடிக்கணும்?
கலையை கத்து கொடுத்துடணும்.
ஓ, கத்து கொடுக்கணும்.
ஆமா.
சரி சரி, கத்து தரேன், கத்து தரேன்.
ஆ.
மூணாவது படம் வச்சா எங்க நீ இந்த மாதிரி நடந்து காட்டு பாப்போம்.
ம். எப்படி?
இப்ப நான் நடந்து செஞ்சது பூரா செய்யி.
செஞ்சது பூரா நான் எப்படி?
ஏய், அப்ப நான் மூணு வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அதை செய்யி.
என்ன சலங்க இருந்தா நல்லா இருக்கும், சும்மா போனா சவுண்ட் இல்லாம.
ஆமா, உனக்கு தான் நீ நல்லா ஆடணும்னு சலங்கன்னு சொல்லி இருக்கனே. ஏப்பா, நீ முதல்ல இப்ப நான் சொல்லி கொடுத்தல மூணு வரைக்கும், அதை ஆடி கேட்டு பாப்போம்.
ஒண்ணு.
இதான் ஒண்ணா?
ஆ.
தலை எழுத்துடா. ஆ.
ரெண்டு.
எப்பா, கலையே அழுதுருப்படா தம்பி நீ ஆடுறத பாத்துட்டு. சரி, மூணாவது ஆடு.
மூணாவது என்னன்னு தெரியலையே.
என்னன்னு தெரியலையா? இப்படி போனல.
ஓ அஸ்கு ஓ புஸ்க ஓ அஸ்க ஓ புஸ்க. மூணாவது.
ஏப்பா, நீ நல்லா இருப்ப, நீ கரகாட்டமே கத்துக்க வேண்டாம். இந்த கலையே கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. நீ கரகாட்டமும் கத்துக்க வேணாம், ஒண்ணும் கத்துக்க வேணாம்.
நான் கத்துக்கணும், அந்த கேவலப்படுத்துறதுக்காக இல்ல.
யோ, உனக்கு ஏன் வரலன்னு தெரியுமா முதல்ல?
ஏன்?
நீ வந்து குருதட்சணை வச்சு தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு சொல்லி கொடுங்கன்னு கேட்டு, அது மாதிரி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி செஞ்சாதானே வரும்.
அதெல்லாம் எடுத்து கொடுத்தாதான் கத்து தரணுமா?
ஆமா, அப்படி சொன்னாதாயா வரும் கரகாட்டம்.
ஐயோ, மறந்து நான் அதை தாத்தா சொல்லலையே.
என்ன தாத்தா சொல்லலையே?
தஞ்சாவூர்ல கோமதி சங்கர் இருக்காங்க, நீ போய் அவங்கள்ட்ட கத்துக்கன்னு தான் சொன்னாங்க.
ஏன் கோமதி சங்கர் இருக்காங்க வந்து கத்துக்கங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்கள்ட்ட சாமி கும்பிட்டு குருதட்சணை வச்சு கத்துக்கன்னு சொல்லலையா?
என் தாத்தா அதை சொல்லியிருந்தா நான் அது தட்டோட வந்திருப்பேனே.
அடாடாடாடா. தட்சணை வச்சு கத்துக்கிட்டாதானே இந்த கரகாட்டம் வரும். தட்சணை வச்சு கத்துக்கிட்டாதான் வரும்னு இல்ல, மனசுல பயபக்தி இருக்கணும். குரு தட்சணை வச்சு இந்த கலையை கத்துக்கிட்டாதான் வரும்.
குரு தட்சணையா?
ஆமா.
வச்சே ஆகணுமா?
வச்சு ஆவணுமா?
ஆ,
அப்ப உனக்கு இத பத்தி எதுவுமே தெரியாதா?
எனக்கு தெரியலையே.
அட பாவி பாவி பாவி, நாசமத்து போறவனே, நாசமத்து போறவனே, குருதட்சணை வச்சு சாமி கும்பிட்டு தானே இந்த கரகாட்டத்தை கத்துக்கணே.
நீ குரு, நான் தட்சணை.
யாரு குரு, யாரு தட்சணை?
நீங்க தான் குரு, நான் தட்சணை.
உன்னை பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா.
என்ன நினைச்ச?
உன்னை பார்க்கும் போதே, உன் சைஸ பார்க்கும் போதே நான் நினைச்சேன், ஏன்டா நீ நான் கரகாட்டம் கத்துக்கிற வந்த நீ?
ஆமா, கரகாட்டம் கத்தே ஆகணும்.
கரகாட்டம் கத்துக்க, கரகாட்டம் கத்துக்க, கரகாட்டம் கத்துக்க, கரகாட்டம் கரகாட்டம் கத்துக்க வந்துக்க.